இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு, குறிப்பாக சுதந்திரம் பெறுவதற்கு மூல காரணமாக இருந்தவர்கள் பூர்வக்குடிகள் என்று சொல்லக்கூடிய சீர்மரபினர்கள். இந்த சீர்மரபினர்கள் தற்போது தமிழ்நாட்டில் 68 ஜாதிகளாக பிரிக்கப்பட்டு இவர்கள் அனைவருக்குமே ஆங்கிலேயர் காலத்தில் சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்களுக்கு என்று அன்றைய காலத்தில் இவர்களுக்கான வளர்ச்சி, இவர்களுடைய வாழ்க்கை முறை உயர்வுக்கு என்று ஒதுக்கப்பட்ட நிதியில் இருந்து தற்போது வரை கிடைக்கப்படக்கூடியது தான் DNT, அதாவது டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க. இந்த சீர்மரபினர்கள் அடைய வேண்டிய இடஒதுக்கீட்டையும் அவர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டிய உண்மையான பதவிகளையும் தற்போதுள்ள பிஜேபி, அதாவது ஒன்றிய அரசு, முற்றிலும் இவர்களுக்காக ஒட்டுமொத்தமாக தடையாகவே இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆட்சி செய்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் 68 சமூகத்திற்கும் துரோகத்தை இழைத்தவர் தான். ஆனால் ஒட்டுமொத்தமான துரோகத்தையும் பிஜேபியினுடைய அரசு, மோடி அவர்கள் இணைந்து இந்த 68 சமூகத்தினர்களும் இந்தியா முழுதும் கணக்கெடுப்பு நடத்தாமல், அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல், கைபர் கணவாய் வழியாக வந்தவர்களுக்கு மட்டும் நன்றாக நெய்யூற்றி இடஒதுக்கீடு கொடுத்து கொண்டிருக்கிறவர் மோடி அவர்கள். ஆகவே இந்த 68 சமூகத்தினரும் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் விதமாக ஆங்காங்கே அவரவர்களுடைய கோரிக்கைகளை ஒவ்வொரு மாநிலத்திலும் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று முனைப்பாக முழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் இந்த 68 சமூகத்தினரும் அவர்கள் அடைய வேண்டிய பலன்களை ஒட்டுமொத்தமாக தடுத்து வருபவர் பிஜேபியினுடைய தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள். ஆனால் தற்போது தமிழ்நாட்டில் மக்களை திசை திருப்பி ஏதோ இவர்கள் என்னமோ தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பவர்களாகவும் அவர்கள் வளர்ச்சிக்கு உதவுவதாகவும் காட்டிக்கொண்டு தங்களை ஒரு பெரிய கட்சியாகவும் காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி வருகிறார். அதையெல்லாம் நம்பி இந்த தேர்தலில் கூட அவர்களுடைய பங்களிப்பானது பணத்தை பெற்றுக்கொண்டு பிஜேபிக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, இவர்களுக்கும் சரி, இவர்களுக்கு பிறகு பிறந்து வளர்ந்து வரக்கூடிய அந்த குழந்தைகளுக்கும் சரி, அவங்களுக்கான இடஒதுக்கீட்டை தடுத்ததே பிஜேபி தான் என்று இன்று வரையிலும், குறிப்பாக அதாவது இந்திய நாட்டின் முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்ற வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தொட்டியநாயக்கர் சமுதாயத்தில் இருந்து முதல் 68 சமூகத்திற்கும் இந்த ஏமாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். அப்போது முதல் சுதந்திர போராட்ட வீரரான வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய தொட்டியநாயக்கர் சமுதாயத்தினர் உட்பட 68 சமூகத்தினரையும் ஏமாற்றுவதே பிழைப்பாக இந்த பிஜேபி கட்சி செய்து வருகிறது. குறிப்பாக அதிமுக கட்சியில் பழனிசாமி அவர்களும் இந்த வேலையை கடந்த ஆட்சி செய்த காலங்களில் மிகச்சிறப்பாகவே செய்து வந்தார். இவர்களெல்லாம் ஏமாற்றும் விதமாக அதைவிட பல மடங்கு இந்த பிஜேபி கட்சி செய்து வருது. எனவே இந்த பிஜேபியினுடைய கட்சியினை முறியடிப்பதற்காக DNT என்ற சீர்மரபினுடைய முழக்கத்தை முன்னெடுத்து இதுலேயும் கூட குறிப்பாக நான் சொல்கிறேன், எப்போதுமே இந்த DNT போராட்ட வீரர்களுக்கு மத்தியில் போலியாக பிஜேபிக்காரர்கள் அந்த குழுவில் வாட்ஸ்அப் குழுவிலலாம் இணைந்து கொண்டு இவர்களை குழப்பி விடுவது, அந்த குழுவில் இருப்பவர்களுக்கு தனியாக பதவி கொடுப்பதாக கூட்டி கொண்டு போய் தொகை கொடுப்பது என்று ஏமாற்றி வருகிறார்கள். அதெல்லாம் அவர்கள் நம்பி போய் பாவம் ஏமான்று விட்டார்கள். அதே போல் காந்தியம் என்ற குழுவுகள் வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் இது போன்ற சமூக விரோதிகள் எட்டப்பன் போன்ற அந்த காந்திய குழுவுக்குள் ஊடுருவியும் இவர்களும் அத்தகைய செயல்பாடுகளை செய்வதற்கு, அதே போல் அந்த குழுக்குள் இருப்பவர்களை சில பேரை பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்குவது, அவர்களுக்கு புரியாத ஒரு விஷயத்தை புரிந்தது போல காட்டிக்கொண்டு இவர்களும் அதாவது தேச துரோகிகளாக மகாத்மா காந்தி அவர்களை கொன்றவர்களை தேச நலன் காக்கும் நபர்களாக காட்டிக்கொள்ளும் இந்த குழுவில் இருப்பவர்கள் மானம் இல்லாமல் தெரிவதுதான் வழக்கமாக உள்ளது. இதையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய DNT மக்களுடைய, அதாவது பூர்வக்குடி சீர்மரபினர் சமூகத்திற்காக தொடர்ந்து போராட்ட களத்தில் காந்திவாதி ரமேஷ் அவர்களும் துணை நின்று செயலாற்றுவார் என்று அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.